ஒவ்வொரு கிளை சபைக்கு செல்கின்ற பொழுதும் சிவமகா வாலைச்சித்தனோடு அகத்தியன் பயணப்படுகின்ற பொழுது வருகின்ற பெரும் அகமகிழ்வு நிச்சயமாக யுகமாற்ற நிகழ்வு என்கின்ற ஒற்றை தாரக மந்திரத்தை தன்கரம் ஏற்று ஏற்று நடத்துகின்ற அற்புத நிகழ்விற்கு அகத்தியன் பணியாற்ற ஓர் தளம் கிடைத்து அத்தலமதிலிருந்து பல்வேறு தலங்களுக்கு பயணப்படுகின்ற பாக்கியம் அகத்தியன் பெற்றேன் என்பதை கண்டு அகமகிழ் கடவுகின்றேன்.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. உங்க கூட பயணப்படுற அற்புதமான பாக்கியம் வந்து சித்தனோடு சீடர்களுக்கு, கிளை சபை வந்தமர்ந்தவர்களுக்கு எல்லாருக்கும் கலியுகத்தில் கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம், ஒரு இறை நிகழ்வு, ஈ- ஈடு இணையில்லாத நிகழ்வு அப்படிங்கிறத உங்கள் திருவடியிலே சமர்ப்பணம் செய்தோம். எல்லோரும் சார்பாகவும், சீடர்கள் சார்பாகவும், வருங்காலத்தில் வருகின்ற சீடர்கள் சார்பாகவும், ஆன்ம ஈக பசி உள்ளவங்க, ஆன்மீகத்தை பற்றி அறியாமல் இருக்கிறவங்க, தெரியாமல் இருக்கிறவங்க, அத்த கூட்டத்தில் இந்த கூட்டத்தில் எந்த கூட்டத்தில் போய் பார்த்தாலும் விடை தெரியாமல் இருக்கிறவங்கெல்லாம் அகத்தியமே வந்து விடை சொல்லுது, ஞானத்தின் தலைவனே வந்து விடை சொல்லுது, ஞான பல்கலைக்கழகத்தினே அற்புதமாக நடத்தி வருகின்ற அகத்தியமே வந்து பதில் சொல்வது, அந்த ஞானமே வந்து பதில் சொல்வது எப்படி ஒரு மகிழ்வை கொடுக்குமோ அப்படி மகிழ்ச்சி அடைந்து, இது இயல்பில் நடந்துக்கிட்டு இருந்தாலும் எங்கேயோ உட்கார்ந்து நடக்க வேண்டிய விஷயம் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. தேவலோகத்தில் கைலாயத்தில் நடக்க வேண்டிய விஷயம் இந்த மானிய மானிட பதர்கள்ட்ட இருந்து நல் மாணிக்கங்களை நீங்கள் உருவாக்கணும்னு பயணப்படுதிய, உங்களோட பயணப்படுது அஹ், எல்லாருக்கும் பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியம் அப்படிங்கிற ஒரே வார்த்தையை தான் சொல்ல முடியும். அகத்திய பெருமான் கொடுங்க. அகத்திய பெருமான் பானகம் சாப்பிட்டு அதுக்கு பிறகு ஓம் அகத்தீசாய நமக. நீங்களே கொடுக்கலாம் அகத்திய பெருமான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ, என்னது? எனக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சுக்கிடுதேன்.